உங்களுக்கு வணக்கம். குரூப் 2ல கேட்ட ஒரு மேக்ஸ் கொஸ்டின் பார்த்தோம்னா, A, B மற்றும் C ஆகியோர் ஒரே திசையில் தொடங்கி ஒரு வட்டமான அரங்கத்தை ஒரு முறை சுற்றி வர முறையே ஏக்கு வந்து 252 செகண்ட் ஆகுது, பிக்கு 308 செகண்ட் ஆகுது, சிக்கு வந்து 198 செகண்ட்லேயே ஓடிடுது. அப்போ இங்கே யார் ஸ்பீடா ரொம்ப ஸ்பீடா ஓடுறதுன்னா சி தான் ரொம்ப ஸ்பீடா ஓடுறாரு. சியை காட்டிலும் கொஞ்சம் கம்மியா ஸ்பீடா ஓடுறவர் ஏ, பி வந்து ரொம்ப கம்மியா ஓடுறாரு, ஸ்பீடு வந்து ரொம்ப கம்மியா ஓடுறாரு ஆகின்றன. எனில் இவர்கள் எந்த நேரத்தில் தொடங்கிய நிலையில் தொடங்கிய இடத்தில் சந்திப்பார்கள்? மறுபடியும் இவங்க மூணு பேரும் எப்ப வந்து அந்த ஸ்டார்ட் பண்ண பிளேஸ்ல சந்திப்பாங்க அப்படிங்கிறது தான் கொஸ்டின். ஓகேங்களா? இந்த மாதிரி கொஸ்டின்ஸ்க்கு நம்ம எல்சிஎம் கண்டுபிடிப்போம். எல்சிஎம் ஏன் கண்டுபிடிக்கிறோம் அப்படின்றத சொல்றேன். ஃபர்ஸ்ட் ஒரு பாயிண்ட் இருக்குங்க. இந்த பாயிண்ட்ல A, B, C மூணு பேரும் இந்த தொடங்குற இடத்துல சந்திக்க ஓடுறாங்க, ஓட ஆரம்பிக்கிறாங்க. இதுல ஸ்பீடா ஓடக்கூடியவர் யாரு? சி தான். சி தான் ஃபர்ஸ்ட் ரீச் பண்ணுவாரு. சி இங்க ஃபர்ஸ்ட் ரீச் பண்றாருன்னு வைங்களேன், ரீச் பண்ணிட்டு நிக்க மாட்டாரு, மறுபடியும் அவர் கண்டினியூ ஓடிட்டே இருப்பாரு. அடுத்து பி இவர் இங்க கொஞ்சம் லேட்டா வராரு. ஏ வந்து இவரோட கொஞ்சம் ஸ்பீடு கம்மி, அப்ப ஏ தான் ரெண்டாவது வருவாரு. அடுத்து லாஸ்டா பி வருவார். பி தான் ரொம்ப ஸ்லோ, அப்ப லாஸ்டா பி வருவாரு. இப்படி மூணு பேரும் ஓடுவாங்க. ஓடும்போது சி தான் ரொம்ப இப்ப ஸ்பீடா ஓடிக்கிட்டு இருக்காரு, கண்டினியூவா ஓடிட்டே இருப்பாங்க. ஓடும்போது சி வந்து வேகமா ஓட வருவா, ஓட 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 ஒரு டைம்ல பி ரீச் பண்ணிடுவாரு. இதே போலதான் ஏ என்ன பண்ணுவாரு, ஏவும் கண்டினியூவா த்ரீ ஓடி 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 கொஞ்சம் ஏ வந்து பிஏ காட்டிலும் கொஞ்சம் ஸ்பீடா ஓடுறாரு. அப்ப ஏவும் என்ன பண்ணுவாரு, கண்டினியூவா ஓடி ஓடி கொஞ்சம் ஸ்பீடு ஸ்பீடா ரவுண்ட் அடிச்சுக்கிட்டே இருக்கும்போது ஒரு பர்டிகுலர் ரவுண்ட்ல பிஏ ரீச் பண்ணிடுவாங்க. இப்படி மூணு பேரும் ரீச் பண்ணி கரெக்டா அந்த ஏ அப்படிங்கிற பிளேஸ்ல கரெக்டா மூணு பேரும் ஒரு டைம் சந்திப்பாங்க. ஓகேங்களா? அப்ப ஏ, பி, சி மூணு பேரும் மறுபடியும் எப்ப சந்திப்பாங்க அப்படின்னா, இவங்க ரெண்டு பேரும் ஸ்பீடா பிஏ காட்டிலும் இவங்க ரெண்டு பேரும் ஸ்பீடா ஓடுறதுனால தான். ஓகேங்களா? ஏவை விட சி ஸ்பீடா ஓடுறாரு, பிஏ விட ஏ ஸ்பீடா ஓடுறாரு. இப்படி ஓடும்போது ஒருத்தர் ஒருத்தர் மறுபடியும் என்ன பண்ணுவாங்க, ஓவர்டாக் பண்ணுவாங்க. ஓவர்டாக் பண்ணும்போது மூணு பேரும் ஒரு இடத்துல சந்திப்பாங்க. அதனால தான் இங்க வந்து நம்ம எல்சிஎம் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறோம். ஓகேங்களா? ஓகே, வாங்க பார்த்தோம்னா இது மூணுக்கு எல்சிஎம் கண்டுபிடிக்கலாம். 252, 308, 198. இதுக்கு நம்ம எல்சிஎம் கண்டுபிடிக்கிறோம். ஃபேக்டரைசேஷன் தெரிவாங்க, பகா காரணிப்படுத்தல் அப்படின்வாங்க. பகா எண்களை வச்சு தான் இங்கே போடுவாங்க. ஓகேங்களா? ரெண்டால போட்டோம் அப்படின்னா ஓ ரெண்டு ரெண்டு, ஈரெண்டா நாலு, ஆறுண்டா 12, ஓ ரெண்டு ரெண்டு, ஐ ரெண்டா 10, நடி ரெண்டு எட்டு, அடுத்து என் ரெண்டா 16, ஒன்பது ரெண்டா 18, ஒன்பது ரெண்டா 18. அடுத்தாக இந்த இதை ரெண்டாவது போட்டோம் அப்படின்னா ஆறு ரெண்டா 12, மூ ரெண்டு ஆறு, ஏழு ரெண்டா 14, ஏழு ரெண்டா 14, 9 9. அடுத்து இதை நம்ம மூணால் போடலாம். 2 3 6, 1 3 3, 7 7, 3 9, 3 9. அடுத்தாக நம்ம இதை மூணாலே போடலாம். 7 3 21, 7 7, 1 3 3, 1 3 3. அடுத்தாக நம்ம இதை 11ஆல் போடலாம். 7 7 11 27, 1 11 11. அடுத்தாக 7 1 1 1 1 1 வர்ற வரைக்கும் போடணும். இப்போ இதெல்லாம் நம்ம மல்டிப்ளை பண்ணோம் அப்படின்னா 2 4, 4 3 12, 12, 12 இன்ட்டு 3, 1 1 2 2 3, 3 36, 36.
36 இன்ட்டு 7, 2 4 4 12, அப்புறம் 2 2 3 36, 36 இன்ட்டு 7 போடுங்க. 7 போட்டோம் அப்படின்னா 7 35, 6 42, இது 4 மூவேலா 21, வேலா 21ன்னா 25. அடுத்து 11ஆல் போட்டோம் அப்படின்னா இது மறுபடியும் இப்படியே வரும். இதை கூட்டணும் அப்படின்னா 2 6 7 7 2. அப்போ டோட்டலாக இவங்க 3 பேரும் அப்படி சுற்றும் போது 2772 செகண்ட்ல அவங்க என்ன பண்ணுவாங்களாம், மறுபடியும் அந்த தொடர்ந்த இடத்தை சந்திப்பாங்களாம். நமக்கு ஆப்ஷன்ல செகண்ட்ஸ்ல கொடுக்கல, என்ன பண்ணியிருக்காங்க, மினிட்ஸ்லையும் செகண்ட்ஸ்லையும் கொடுத்துருக்காங்க. அப்ப இதை செகண்டை மினிட்ஸுக்கு மாற்றணும் அப்படின்னா 60 second is equal to 1 minutes. 60 வினாடி அப்படிங்கிறது, 60 வினாடி அப்படிங்கிறது ஒரு நிமிடத்துக்கு சமம். ஓகேங்களா? அப்ப இதுக்குள்ள எத்தனை 60 இருக்கு அப்படின்னு சொல்லி போட்டோம் அப்படின்னா அது வந்து ஒரு செகண்ட் இருக்கும். ஓகேங்களா? அப்ப இதுக்குள்ள எத்தனை 60 இருக்கு, 772 டிவைட் பை 60 போடணும். போட்டோம் அப்படின்னா இதுக்குள்ள எத்தனை 60 அப்படிங்கிறது இருக்கு அப்படின்னு சொல்லி தெரிஞ்சிடும். டிவைட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா ஒரு 2 3 2 6 30, 30 ஓ 2 2 3 2 6, 3 2 6, 2 2 16, 6 2 12, மறுபடியும் போட்டோம்னா 15, 6 2 12, 9 2 18, 3 2 6. அடுத்து 15ஆல் இப்போ டிவைட் பண்ணி பார்க்கலாம். 693 டிவைட் பை 15, ஒரு பாஞ்சா பாஞ்சு, ரெண்டு பாஞ்சா 30, மூணு பாஞ்சா 45, நாலு பாஞ்சு 60, நாலு பாஞ்சு 60. அப்போ மீதம் 9 இருக்கும், 93. 5 பாஞ்சு 75, 6 பாஞ்சா 90, 6 பாஞ்சா 90 அப்படின்னா மீதம் 3 இருக்கும். 3 டிவைட் பை 15. இத்தனை நிமிடங்களா ஆகுமா? இத்தனை நிமிடங்களா ஆகுமா? நம்ம அப்ப 46 நிமிடங்கள், 46 நிமிடங்கள் அப்படிங்கிறது ஆப்ஷன் சில மட்டும்தான் இருக்கு. அப்ப ஆப்ஷன் சி தான் ஆன்சர். அப்ப இது 46 நிமிடங்கள் 3/15, 46 நிமிடங்கள், 46 நிமிடங்கள் 3/15, 46 3/15. இப்ப 46 1/2 அப்படின்னு நம்ம என்ன சொல்லுவோம், 46 அப்படின்னு சொல்லி சொல்லுவோமா? 46னா ஃபர்ஸ்ட் இது ஃபுல்லா 46 நிமிடம். அரை நிமிடத்தை நம்ம என்ன சொல்லுவோம், 30 செகண்ட் அப்படின்னு சொல்லி சொல்லிடுவோம். ஓகேங்களா? அதாவது இதை என்ன பண்ணுவோம் அப்படின்னா 1/2 மட்டும் நம்ம என்ன பண்ணுவோம், 60ஆல நம்ம போட்டு இந்த நிமிடத்தை நம்ம என்ன பண்ணுவோம், செகண்டா மாத்திடுவோம், வினாடியா மாத்துவோம். அதே போல 46 வந்து ஃபுல்லா இருக்கு. அப்ப 46 நிமிடங்கள் 3/15 அப்படிங்கிற இந்த நிமிடத்தை நம்ம செகண்டுக்கு மாத்தும் போது, ஏன் அப்படின்னா ஒரு நிமிடம் அப்படிங்கிறது 60 செகண்ட். அப்ப 3/15 நிமிடம் அப்படிங்கிறது இன்ட்டு 60 போட்டோம் அப்படின்னா ஒரு வாஞ்சா வாஞ்சு, ரெண்டு வாஞ்சு, மூணு வாஞ்சா 45, நாலு வாஞ்சா 60. அப்ப முன்னாங்கா 12. அப்ப 12 வினாடி. ஓகேங்களா? வினாடிகள் 46 நிமிடங்கள் 12 வினாடிகள். ஆப்ஷன் சி தான் சரியான ஆன்சர். இங்கே வந்து 46 நிமிடங்கள் மட்டும்தான் சி, ஆப்ஷன் சியில் மட்டும்தான் 46 நிமிடங்கள் அப்படிங்கிறது கொடுத்துருக்கு. அதாவது ஆப்ஷன் சியை வந்து நம்ம ஈஸியாக சூஸ் பண்ணிடலாம். ஒருவேளை இந்த செகண்ட்ஸும் நம்ம கனெக்ட் பண்ணுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ரெண்டு இடத்துல 46 நிமிடங்கள் கொடுத்து வேறு எது கொடுத்துருந்தாங்கன்னா நமக்கு சிரமமாயிரும். அப்படின்றதுக்காக தான் செகண்ட் எப்படி கண்டுபிடிக்கணுன்றதையும் சொல்லிட்டேன். ஓகேங்களா? நன்றி.